டேஸ்டா இருக்கும்.
அப்படியே கடிச்சா ஒரு தண்ணி இனிப்பா ஓடுது வாய்க்கு.
போறது பயமா இருக்குது, பாம்பு கீம்பு இருக்குதோன்னு. ஸ்டார்ட் பண்ணி எட்டுதா? எட்டுது உங்களுக்கு என்ன இங்க? ஓ, கீழே விழுந்து பழுத்து போயிருக்கு. அது ஒருத்தருக்கும் பிரயோசனம் இல்லாம போற நேரம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பெல்ஜியத்தில் நிற்கிறோம். பெல்ஜியத்தில் வந்த இடத்துல சும்மா ஒரு குட்டி வீடியோ போடுறேன், முடியும் மட்டும் இருந்து பாருங்க. இந்த தோட்டத்தில் நிறைய காய்கள் காய்த்திருந்தபடியாக நாங்கள் எங்களுக்காண்டி நிறைய காய்களை நாங்கள் பிடுங்குறோம். அதை பாருங்க. நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க?
பெல்ஜியத்தில் நிற்கிறோம் இன்னைக்கு.
ஆ.
Wie heißt denn diese Pferde?
Wow.
Ja.
Sie hat schöne Haare, ha? Sehr schöne Haare. Boah, wackelt sie noch.
ரெண்டு பேரும் ஓடிட்டான்.
இது வந்து ஒரு ஸ்கூல் இந்த ஹோஃப். அங்கே ஒரு நாய் ஒன்று நின்று குலைக்குது. அதை கண்டுட்டு ஓடிட்டுனா அங்கே பின்னுக்கு இதெல்லாம் இருக்குது. என்ன இப்படி அன்னம் எல்லாம் இருக்குது. இதில் நல்ல ஒரு தனிமையா ஒரு குதிரை நிற்கிறேன். எங்களோட வந்தவன் நாய் குலைக்க விட்டுட்டு ஓடிட்டுனா. செல்வாட அம்மாக்கும் அப்பாக்கும் இப்போ ரசம் செய்தவ. அப்போ அந்த ஹோலு பக்கத்தில் இப்படி வடிவான இடம் இருக்குது. அப்போ நாங்கள் அங்கே ஹோலுக்குள்ள சமையல் செல்வா பிள்ளைகளோட வெளியில், செல்வான தம்பியோட பிள்ளைகளோட வெளியில் விளையாட வந்துட்டார். இந்த மரத்தில் ஆஞ்சாதான் இது காட்டுறேன்.
இந்த சோளம் எல்லாம் இருக்குங்க. நானும் காட்டுங்க சோளம் நட்டினான், ஒன்றும் சரியா வரையில. ஓ my God, ஒரு மரத்துல எவ்வளவு காய் அழிஞ்சு. இந்த இதுதான், இது அங்க செல்வாட அக்காட ஹஸ்பண்ட் ஆஞ்சிட்டு வந்து தந்தவர். இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ. ஓ my God, மரம் உச்சியில கூட இருக்குதா? கிட்ட போ, பயமா இருக்கு. My God, எவ்வளோ கணக்கு பழங்கள் காயல். மாங்காய் மாய் தூங்குது. இங்க கீழே மட்டுக்கும் இருக்கு. செல்லாம் வாரர் என்ன இருக்குமோ தெரியாது, பார்க்கணும். நல்லா இருக்கு பழம், சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கு. இந்த மரத்துல தான் ஆஞ்சிருக்கிறார் செல்வா. எங்கட வீட்டுல இருக்கிறாதான், ஆனா சும்மா கிடக்குது. இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இல்லை. பேக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா வேண்டாம், சும்மா போற, சும்மா அதை அழுகி ஒழுகி கீழே நிலத்துக்கு போறதை விட அதை சாப்பிட்றதுக்கு புடுங்க போறேன். அது அப்படியே கீழே எல்லாம் அப்படியே காய்ச்சி இருக்குதுன்னு நிறைய. பாப்போம் பாப்போம், பெருசா பாப்பா.
அவ்வளோ பெருசா பெருசாக காய்ச்சிருக்குன்னு பாருங்க.
டேஸ்டா இருக்கும்.
அப்படியே கடிச்சா தண்ணி இனிப்பா ஓடுது வாய்க்க.
சும்மா போற அழுகி ஒழுகுற நேரம் நாங்க சாப்பிட்டுட்டு போறோம்.
என்ன எங்கட மரம் தானே நீ?
பாப்போம். ஓ கணக்கு.
எல்லாம் கொப்பு கொப்பத்தான் என்ன அப்படியே அது தெரியாது.
இது என்ன தமிழ்ல என்ன சொல்ற இது?
ஃபுவாவரன்னு சொல்கிற ஃப்ரெஞ்சில்.
என்னண்டு?
ஃப்ரெஞ்சில் ஃபுவாவரன்னு சொன்னது உங்களோட டச்சில் என்னன்னு சொல்கிறோம்?
பேர்னு.
பேர்னு தமிழில் தெரியாது.
தமிழ்ல எனக்கும் தெரியும். கொய்யாக்கா மாதிரி ஒரு பழம். அந்த மரத்துல தான் முதல் எல்லாத்தையும் போய் பிடுங்கினாங்க. இப்ப இஞ்சால நிறைய மரங்கள் நிக்குது. இங்க பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கு. அப்ப 2-3 பேரை போறோம் எல்லா மரத்துலயும் பிடுங்குறதுக்கு. பெல்ஜியத்து இல்லையா?
கொஞ்சம் போகிறது பயமாக இருக்குது, பாம்பு கீம்பு இருக்குதோன்னு. ஸ்டார்ட் பண்ணிட்டுதான். வடிவான இடமானா அது எட்டுதா உங்களுக்கு? எட்டுதா? ஒரே இதுதான் வேண பல மரங்கள். கீழே கொப்பில காய்ச்சிருக்குங்க. ஆக்கள் வந்து
இதுவும் அதான்.
இது நல்லா எட்டுது உங்களுக்கு என்ன இங்க? ஓ.
காணுமா? யாருக்குன்னா கொடுக்க போறேன்? அங்க வேக்கில கூட.
என்ன சரிங்க?
சரி, புதுசா டொக்காண்டோட கட்டி.
சரி வந்துட்டா. இங்க இதுல எல்லாம் கணக்கா கிடக்குது. ஒரு தொகை கீழே விழுந்து பழுத்து போயிருக்குங்க.
இங்க பெரிய காயல் கிடக்கு. இங்க
சுத்த வர கிடக்குல. அதுல ஒரு காயம் கிடக்கு சாப்பிட்றது. இங்க இப்படி இருக்கணும்.
அவர்தான் அவர்தான் சாமான்.
இதான் சாமான்.
அநியாயமா போறது. எவ்வளோ பழங்கள் வேற.
இது பேக்ல இறந்து வாங்க. யாரும் பிடிங்க.
மறுபடியும் உரை போட்டு அவுட்டு வாலே சாப்பிட்ற மண்ண சாப்பிடுங்க. அந்த சாப்பிட்டு உள்ள ஒரு சத்து இங்கே கிடக்கு. இதுல கிடக்கு பெரிய காய். ஆனா மரம் பட்ட மாதிரி இருக்குது.
ஓ ஓ.
ஒரு தூக்க இல்லாம தூக்கி கொண்டு போறினோம். அநியாயமா கீழே விழுந்து அழுகி அது ஒருத்தருக்கும் பிரயோசனம் இல்லாம போற நேரம் இப்படி வந்து நாங்க ஆஞ்சி கொண்டு போனா பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பலன் சாப்பிட்டு. ஆனா சூப்பர் இடம் இது பாருங்க. நான் கஷ்டப்பட்டு அதுக்குள்ள வந்தேன் நானா வீடியோ எடுக்க.
அதுதான் டேஸ்ட், இதுதான் டேஸ்ட். எங்க இருக்கு? அது அங்கேயே வளர்றத சாப்பிடலாம். அப்படிங்கிற அந்த வந்த மரம் சின்ன இது. இது என்ன டேஸ்ட்?
சரி.
அது மேலடந்து புரியலாம் போச்சு.
அப்ப டேஸ்டான முழுக்க எனக்கு போடுறீங்களோ?
சரி, அது அஞ்சாறு ரூபாய் காணும். ஓகே, காணுமோ?
காணும் காணும்.
சரி.